கடந்த முறை கோவை மாவட்டத்தில் பத்து தொகுதிகளிலும் திமுக தோல்வி அடைந்த நிலையில் இந்த முறை மொத்தமாக அள்ளி கோவையை திமுக கோட்டையாக மாற்ற வேண்டும் என கங்கணம் கட்டியுள்ளது திமுக. கோவை மாவட்ட வேட்பாளர்கள் தேர்வில் இந்த முறை கூடுதல் கவனம் செலுத்தப்படுகிறதாம். கோவையின் பத்து தொகுதிகளை பொறுத்தவரை தலைமையின் மனதில் இருப்பவர்களின் பெயர்களை கசிய விட்டிருக்கிறார்கள் அறிவாலயத்தின் வட்டாரத்தினர். அரசியல் கட்சிகள் அனைத்தும் சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ள தீவிரமாக தயாராகி வருகின்றன. கூட்டணி பேச்சுவார்த்தைகள் இறுதி கட்டத்தை எட்டியிருக்கின்றன. கூட்டணிக்குள் தொகுதி பங்கீடு நடைபெற்று எந்தெந்த தொகுதியில் எந்தெந்த கட்சி போட்டியிடப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு எகிரியுள்ளது. எந்தெந்த தொகுதியில் யார் வேட்பாளராக வருவார் என அரசியல் களத்தில் இப்போதும் பெரும் விவாதமே நடந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக கோவையில் யார் யார் போட்டியிடப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு அரசியல் அரங்கில் அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கோவையில் மொத்தம் உள்ள பத்து சட்டசபை தொகுதிகளில் அனைத்து இடங்களிலும் அதிமுக கூட்டணியை வெற்றி பெற்றது. கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை கடந்த சட்டமன்ற தேர்தல்களில் அதிமுகவின் கோட்டையாகவே இருந்துள்ளது. இந்த முறை எப்படியாவது அங்கே மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் என நாலு ஆண்டுகளுக்கு முன்பே செந்தில் பாலாஜியை பொறுப்பாளராக நியமித்தார் மு க ஸ்டாலின். செந்தில் பாலாஜியை நியமனம் செய்யப்பட்ட பிறகு கோவையில் நடைபெற்ற அனைத்து தேர்தலிலும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமின்றி உள்ளாட்சி தேர்தலிலும் திமுக மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. கோவை மாநகராட்சி மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு நகராட்சிகள், பேரூராட்சிகளையும் கைப்பற்றியது. ஆனால் உள்ளாட்சி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல் என்பது வேறு. எனவே இந்த சட்டசபை தேர்தலிலும் கோவை மாவட்டத்தில் அதிமுக தான் வெற்றி பெறும் என அதிமுகவினர் கூறி வருகின்றனர். கோவை மாவட்டம் எங்களின் கோட்டை தான் என அவர்கள் கூறி வருகின்றனர். அதே சமயம் இந்த முறை அதிமுகவின் கணக்கு மாற்றி எழுதப்படும் என்றும் திமுக தான் அனைத்து தொகுதிகளும் வெற்றி பெறும் என்றும் அதற்கு உறுதுணையாக செந்தில் பாலாஜி இருப்பார் எனவும் திமுகவினர் அடித்து சொல்கின்றனர். அதிமுகவில் வேட்பாளர் நேர்காணல் நடந்து தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கிறது. தேர்தல் வெற்றி என்பது களப்பணியை விட வேட்பாளர் தேர்வும் முக்கியம். அந்த வகையில் கோவையில் வெற்றி வாகை சூட வேட்பாளர்கள் தேர்வில் திமுக, அதிமுக ஆகிய இரு கட்சிகளுமே மிகுந்த கவனத்தை செலுத்தி வருவதாக தெரிகிறது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள பத்து சட்டசபை தொகுதிகளிலும் யாரெல்லாம் போட்டியிடுவார்கள் என்ற பேச்சு உள்ளூர் அரசியல் பார்வையாளர்கள் மத்தியில் எழுந்துவிட்டது. திமுக வட்டார தகவலின்படி இரண்டு தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்துவிட்டு மீதிமுள்ள எட்டு தொகுதிகளில் திமுக நேரடியாக போட்டியிடும் முடிவில் இருக்கிறது என்கிறார்கள். மிஞ்சி போனால் கூடுதலாக ஒரு தொகுதி கூட்டணி கட்சிக்கு கொடுக்கப்படும். அதில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வைக்கப்படுவார்கள் என்கிறார்கள் அறிவாலய வட்டாரத்தினர். மேட்டுப்பாளையம் சட்டசபை தொகுதியில் கூடலூர் நகராட்சி தலைவரும் கூடலூர் நகர திமுக செயலாளருமான அறிவரசருக்கு வாய்ப்பளிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. கவுண்டம்பாளையம் சட்டசபை தொகுதியில் சர்க்கார் சாமான்குளம் ஒன்றிய செயலாளர் எஸ் பி சுரேஷ்குமார் வேட்பாளராக அறிவிக்கப்படலாம் என கூறப்படுகிறது. தொண்டாமுத்தூர் சட்டசபை தொகுதியில் கோவை வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் ரவி அவர்களை வேட்பாளராக அறிவிக்கப்படக்கூடும் என கூறப்படுகிறது. கோவை தெற்கு சட்டசபை தொகுதியில் திமுக மாணவரணி செயலாளர் ரா ராஜீவ்காந்தி வேட்பாளராக நிறுத்தப்படுவார் என்கிறது அறிவாலய வட்டாரம். முதல்வர் ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் நம்பிக்கையை பெற்றுள்ள ராஜீவ்காந்திக்கு செந்தில் பாலாஜியின் ஆதரவும் இருப்பதால் கோவை தெற்கு தொகுதி வேட்பாளராக இப்போதே நேரடியாக வருகிறார் ராஜீவ்காந்தி.
சிங்காநல்லூர் சட்டசபை தொகுதியில் கோவை மாநகர மாவட்ட செயலாளர் செந்தமிழ் செல்வன் வேட்பாளராக அறிவிக்கப்படக்கூடும் என்கிறார்கள். திமுகவின் கோவை மாநகர மாவட்ட செயலாளராக எட்டு ஆண்டுகளுக்கும் மேலாக பதவி வகித்த நா கார்த்திக் மாற்றப்பட்டு அவருக்கு பதிலாக திமுக கோவை மாநகர மாவட்ட பொறுப்பாளராக பீளமேடு பகுதி செயலாளர் செந்தமிழ் செல்வன் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நியமிக்கப்பட்டார். எத்தனை சீனியர்கள் இருந்தாலும் செந்தில் பாலாஜிக்கு மிகவும் நெருக்கமானவரான செந்தமிழ் செல்வனுக்கு தான் இந்த முறை சிங்காநல்லூர் சீட் என்கிறார்கள் உள்ளூர் திமுகவினர். சூலூர் சட்டசபை தொகுதியில் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் வேட்பாளராக ஆக்கப்படுவார் என்கிறார்கள். பொள்ளாச்சி தொகுதியில் திமுக IT wing இணை செயலாளரான டாக்டர் மகேந்திரன் போட்டியிடுவார் என கூறப்படுகிறது. கிணத்துக்கடவு தொகுதியில் குறிச்சி பிரபாகரன் மீண்டும் களமிறங்கப்படுவார் என கூறப்படுகிறது. கடந்த முறை திமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்த அவருக்கு மீண்டும் வாய்ப்பளிக்க தலைமை திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. கோவை வடக்கு தொகுதியை கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் வால்பாறை தொகுதியை சிபிஐக்கும் ஒதுக்க திமுக முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீட்டின் போது இதில் சில தொகுதிகளில் மாறுதல் ஏற்படலாம். இப்போதைக்கு இதுதான் நிலவரம் என்று கூறுகிறார்கள் அறிவாலய வட்டாரத்தினர். கோவை தொகுதியினுடைய வேட்பாளர்களை பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Trends Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.